ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ண வச்சுங்க, நல்லபடியா போச்சுங்க. இன்னைக்கு சாப்பாடு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்மா சோறே காணோம்.
அவ்வளோ போடு.
கொஞ்சம் தானே இருக்கு.
காணும்.
உனக்கு?
நான் தின்னாச்சு.
நீ தின்னாச்சா? ஆரெங்கும் தான் உறங்க, ஆறு கடல் நீ உறங்க, சீரங்கம் தான் உறங்க, திருவாத கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா. இப்போ நாதியத்து கிடக்குது உன் ரோசா. ஆரெங்கும் தான் உறங்க. அடுத்தது வந்து கருவாட்டு கறி தான் பார்த்துக்கிடுங்க, சரியா? செங்கல்பட்டு அரிசியில் பொங்கின கருவாட்டு கறி, முருங்கைக்காய் எல்லாம் போட்டிருக்கு. என்னெல்லாம் போடுவோம் திரும்ப போட்டிருக்கு? முருங்கைக்காய், வாழைக்காய், கத்தரிக்காய். இந்த கருவாட்டு கறிக்கு வந்து வாழைக்காய், கத்தரிக்காய் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. அடுத்தது வந்து எப்பா, இந்த மிக்சர் இருக்கு அது. அப்புறம் இன்னைக்கு வந்து முறுக்கு இருக்கு. ஓகேங்களா? முறுக்கு, இந்த முறுக்கு சேர்த்து வச்சு தான் சாப்பிடணும். ஓகேவா? நீங்கள் சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி முறுக்கு, மிச்சர்லாம் வச்சு சாப்பிடுவீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கும் கருவாட்டு கறி பிடிக்கும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க. Thank you.